வணக்கம் உறவுகளே. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம தூங்கி எழும்பி குளிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வண்டிக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி நம்ம சாமி கும்பிட்டாச்சு. பாருங்க, ம் இதுதான் சாமி கும்பிட்டாச்சா? சாமி எல்லாமே நல்லபடியாக கும்பிட்டாச்சு. அம்மா இங்க வா, என்னாச்சு? போய் ம் ஆ சாமி கும்பிட்டோமா?
கிடைக்கிறேன். ம்
எங்க எப்படி உங்க விளக்கெல்லாம் கொளுத்தி?
கும்பிடணும்.
ஆ கொளுத்தி கும்பிட்டாச்சுல்ல?
ம்
ம் விளக்கு கொளுத்தி சாமி கும்பிட்டாச்சு. பார்த்தீங்களா? வெள்ளிக்கிழமைன்றபடியாக நம்ம எப்பயுமே டெய்லி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஆமாம் இப்படி இல்லை இப்படி வா. டெய்லி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம சாமி கும்பிடுவோம். பார்த்தீங்களா? சாமி கும்பிட்டு இதெல்லாம் பண்ணிவிட்டு நான் சாப்பிட்டேன்.
ஹாப்பி ஹாலிடே.
சா சாப்பிட்டுட்டு இனி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கிளம்ப வேண்டியதுதான். மத்தியான சாப்பாடு இப்போ தான் சாப்பிட்றேன். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சு தான் மத்தியான சாப்பாடு சாப்பிட்றேன். பார்த்தீங்களா எப்படி இருக்கு? ம் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வண்டி கழுவ விட்ருக்கேன். ம் ஆ ஒரு காய் சொல்லுங்க. ஆ தம்பி இவா இவா ஆ வண்டியெல்லாம் கழுவுறது கீழே விட்டாச்சு. வண்டி கழுவிட்டு இருக்காங்க. வண்டி கழுவி முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து வண்டி எடுத்துட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
அங்க
ஆ என்னது எதுக்கு இது பார்த்தீங்களா?
பட்டு இருக்கணும் சாமிக்கு வைங்க வைங்க
அங்கேயெல்லாம் பட்டு வைக்க முடியாது. அங்கே டேபிளெல்லாம் வைக்க முடியாது. இப்போ போட்டு அதெல்லாம் வைக்க முடியாது.
சாமிக்கு.
இப்போ ஐயோ வேணாம் வேணாமா, அதெல்லாம் வைக்க முடியாது.
நான் உங்களுக்கு
வேணாம் இப்படி வா, நான் வச்சுட்டேன், இப்படி வா, அப்படி இப்படி இல்லை. ஆ சாமி கும்பிட எப்படி கும்பிடுவா?
இப்படி இப்படி அது
எப்படி கீழே விழுந்தெல்லாம் கும்பிடுவா? ஆ பார்த்தீங்களா? அதனால் சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. கும்பிட்டு நம்ம இப்போ வண்டி கிளம்ப போகிறேன். சரி ஓகே, இரவு ஆட்டோ கிளம்பியாச்சு. எப்பயுமே நம்ம இரவு ஆட்டோ தானே. கண்ணு பார்த்தீங்களா? அது இல்லாமல் இந்த அதனால தான் ஃபுல்லாக இப்போ தான் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா கண்ணு வந்து இதை சூட்டு கட்டு போட்டு வீங்கிருச்சு. அதனால் இந்த எண்ணெயெல்லாம் போட்டு இன்றைக்கும் தலைக்கு குளித்தேன், நேற்றும் குளித்தேன், இன்றைக்கும் குளித்தேன். குளிச்சுட்டு இப்போ கொஞ்சம் ஓரளவு பரவாயில்ல. இதுக்கப்புறம் போயிட்டு வண்டி ஓட்ட வேண்டியதுதான். சரி ஓகே உறவுகளே, பார்த்தீங்களா சாமியெல்லாம் நல்லபடியாக கும்பிட்டாச்சு. எல்லோரும் நல்லா இருக்கணும். இந்த நாள் இனிய நாளாக எல்லாருக்கும் அமையணும். இந்த வருஷத்தில் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வந்து நம்ம வந்து வண்டிக்கு கிளம்ப போகிறோம். சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அம்மிங்க வா, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. சரி ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மீண்டும் வேறு வீடியோ சந்திக்கிறேன். அம்மோடியா பாய் சொல்லு. ஓடியா.
ம் ம் பாய் சொல்லு.
பாய்.
ஆ ஆமாம், இந்த வீடியோ சொல்லு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பாய்.